ஹலோ கைஸ், நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஒரு முப்பத்தி ரெண்டு முட்டை வைக்கக்கூடிய ஆட்டோமேட்டிக் இன்குபேட்டர் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா நம்ம கஸ்டமர் நிறைய பேர் முப்பது முப்பது முட்டைக்கு நிறைய பேர் கால் பண்ணி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அவங்களுக்காண்டியே நம்ம புதுசாக நம்ம முப்பது முட்டைக்கான மொத்தம் முப்பத்தி ரெண்டு முட்டைக்கான இன்குபேட்டர் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ரெடி பண்ணி இதெல்லாம் நம்ம டெஸ்டிங் ஓட்டி பார்த்து எல்லாமே வச்சுருக்கோம். உங்களுக்கு யாருக்கு இன்குபேட்டர் தேவைன்னா, முப்பது முட்டைக்குள்ளே இன்குபேட்டர் தேவைன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இதில் முட்டை எப்போதும் போல தான் நம்ம எல்லா இன்குபேட்டர்லையும் வைக்கிற மாதிரி தான். முட்டை கூர்மையான சைடு அடியில் பார்த்தோம், ரவுண்ட் ஷேப் மேலே பார்த்த மாதிரி தான் முட்டை வைக்கணும். இது மாதிரி வாட்டர் ட்ரே அடியில் கொடுத்துருவோம். வாட்டர் ட்ரே வச்சுட்டு இது பண்ணி வச்சிட வேண்டியது தான். மொத்தம் முப்பத்தி ரெண்டு முட்டை வைக்கக்கூடிய ஆட்டோமேட்டிக் இன்குபேட்டர். அது மாதிரி பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட முப்பது முட்டையிலேருந்து ஐயாயிரம் முட்டைக்குள்ளே ஆட்டோமேட்டிக்கு ஃபுல் ஆட்டோமேட்டிக் இன்குபேட்டர் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா டில்ட்டிங் டைப் தான். ட்ரை பார்த்திங்கன்னா டில்ட்டிங் டைப்பில் உங்களுக்கு ஈஸியாக ரிமூவ் பண்ணி எடுத்துக்கிற மாதிரி தான் செட்டப் செட்டப் பண்ணி ரெடி பண்ணியிருக்கோம். உங்களுக்கு ஈஸியாக கலட்டி வெளியில் எடுத்துக்கிற மாதிரி ட்ரே செட்டப் தான் கொடுத்துருக்கோம். ஜஸ்ட்டு இந்த இழுத்திங்கன்னா உங்களுக்கு வந்துடும். மேலே பிளாக் பாயிண்ட் மாதிரி தான் கொடுத்துருக்கோம். அதை கழட்டிட்டு நீங்கள் ட்ரேயெல்லாம் வெளியில் எடுத்துக்கலாம், இது பண்ணிக்கலாம். பதினெட்டு நாள் வரைக்கும் மேலே வச்சுட்டு பதினெட்டு நாளைக்கு அப்புறம் கீழே எடுத்து வச்சு நீங்கள் ஹேட்ச் பண்ணிக்கிற மாதிரி ஸ்பேஸ் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு வாட்டர் ட்ரே எல்லாமே வந்துடும். அதுமாதிரி பார்த்திங்கன்னா இந்த இன்குபேட்டருக்கு ஒன் இயர் வாரண்டி வந்துடும். ஓவரால் இந்தியா எல்லா இடத்துக்குமே டோர் டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு சிம்பிளாக உங்களுக்கு சின்னமாக வீட்டு யூஸ்க்கு உங்களுக்கு இது செட் ஆகும். அதுமாதிரி அதர் பிராண்டு கம்பெனி மிஷின் நம்ம சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்மகிட்ட எப்போதுமே ஸ்டாக் இருக்கும். இன்றைக்கி புக் பண்ணி நாளைக்கு மார்னிங் உங்களுக்கு கையில் கிடச்சிரும். இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு டில்ட் ஆகிறது தெரியும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஸ்மூத்தாக பேக் சைடு ஃப்ரண்ட் சைடு ஆட்டோமேட்டிக்காக டில்ட் ஆகும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். உங்களுக்கு இப்போ டேர்ன் ஆகிட்டுருக்கு. உங்களுக்கு கரெக்டாக அந்த பக்கத்து forty five degree, back side front side forty five degree உங்களுக்கு டில்ட் ஆகும். அந்த மாதிரி தான் நம்ம ரெடி பண்ணி டெஸ்டிங் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஃப்ரண்ட் சைடில் டேர்ன் ஆகும். உங்களுக்கு யாருக்கு எங்கே பட்டுத்தேன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.